ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், ஆர் கே டில்லிபாபு பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. நாம் இன்று பார்க்க இருப்பது தமிழ் புத்தாண்டின் குரோதி வருஷ பொது பலன்களை பற்றி பார்க்க போகின்றோம். இந்த வருடத்தில் சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி பதினான்கு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பிறக்கிறது. ஆனால் பதிமூன்றாம் தேதி இரவு எட்டு இருபது மணிக்கே சூரிய பகவான் மீனராசியிலிருந்து மேஷராசிக்கு உச்சம் அடைகின்றார். அதாவது அஸ்வினி ஒன்றாம் பாதம் சாரத்திலே வருகின்றார். அன்றே புது வருடம் பிறந்து விட்டதாக தான் கணக்கு. அந்த குரோதி வருட பலன்கள் பொதுவாக பன்னெண்டு ராசிக்கும் பன்னெண்டு லக்னங்களுக்கும், அதாவது மேஷராசியும் சரி மேஷ லக்னம் சரி, பலன்கள் ஒன்றாகத்தான் இருக்கும். பொதுவாக எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறது என்பதை நாம் இப்பொழுது பார்ப்போம். சோபக்கிரதனுடைய முப்பத்தி ஏழாம் ஆண்டு முடிந்து முப்பத்தி எட்டாவது ஆண்டாக குரோதி வருஷம் பிறக்கிறது. அந்த வகையிலே இந்த குரோதி ஆண்டில் மே ஒன்றாம் தேதி குரு பெயர்ச்சி பலன்கள் இருக்கிறது. அதை தவிர எந்த விதமான பெயர்ச்சி பலன்களும் இல்லை. எல்லா விதமான கிரக சேர்க்கை பொதுவாக சனி, ராகு, கேது, குருவினுடைய முக்கியமான கிரகங்களுடைய சஞ்சாரத்தை வைத்துக் கொண்டுதான் இந்த குரோதி வருடத்தினுடைய பொது பலன்களை பன்னெண்டு ராசிக்கும் சொல்ல இருக்கின்றோம். பார்த்து நீங்கள் பயனடையுங்கள். சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்களெல்லாம் மிக விரைவிலே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மிகவும் சுருக்கமாகும். நாம் இப்பொழுது பன்னெண்டு ராசிக்கும் உண்டான பலன்களை பார்ப்போம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு குரோதி வருடம் எப்படிப்பட்ட பலன்களை எல்லாம் தரப்போகிறது என்பதை பார்க்கலாம். இந்த தமிழ் புத்தாண்டு ஆரம்பம் முதலே உங்களுக்கு மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், பேர்புகழ், சகல விதமான சௌபாகியங்கள் கட்டாயம் உண்டாகும். கடந்த காலத்தில் இருந்த சங்கடங்கள், தோல்விகள், விரக்திகள், பொருளாதார குறைபாடுகள், குடும்பத்தில் நிம்மதி இல்லாத இருந்த பிரச்சனைகள், கணவன் மனைவிக்குள் தேவையற்ற விரய செலவுகள், வீண் சண்டை சச்சரவுகள் போன்ற எண்ணற்ற சங்கடங்களை முற்றிலுமாக இருக்கின்ற இடம் தெரியாமல் சகல விதமான சௌபாகியங்களும் அவரவர் வயதிற்கும் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கும் ஏற்றாற்போல் பெரிய அளவிலே நிச்சயமாக உங்களுக்கு கை கொடுக்கும் என்பதை எதிர்பார்க்கலாம். அதற்குண்டான அற்புதமான தமிழ் புத்தாண்டாக தான் இந்த ஆண்டு உங்களுக்கு அமைந்திருக்கிறது. கிரகங்களும் அப்படிப்பட்ட பலன்களைத்தான் சொல்கின்றது. ஆனால் உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் சற்று கூடுதலான அக்கறை செலுத்த வேண்டும். உங்களுடைய தாயாருடைய உடல் நலத்திலும் தந்தையாருடைய உடல் நலத்திலும் மட்டும் சற்று கூடுதலான கவனத்தை செலுத்தினால் போதும். மற்றபடி சகல விதமான சௌபாகியங்களும் நன்மைகளும் கட்டாயம் உங்களுக்கு தே உங்களை தேடி வரும். எடுக்கின்ற எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு முயற்சிகளும் கடந்த ஆண்டுகள் போல் தங்கு தடை ஏற்பட்டு தோல்வியில் முடிந்த வரலாறு கடந்த கால விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பலருடைய அனுபவமாக அமைந்தது. இந்த ஆண்டு அப்படிப்பட்ட சங்கடங்கள் எல்லாம் முற்றிலுமாக நீங்கி எடு எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியும் வெற்றியாகவும் வெற்றி படிக்கட்டுகளாகவும் உங்களுடைய வாழ்க்கை அமையும் என்பது தெளிவு. சரியான முறையில் நீங்கள் முயற்சி செய்து கடந்த காலத்தில் விட்டுவிட்ட அத்தனை வேலைகளும் கடினமான முயற்சியின் மூலமாக நீங்கள் முயற்சி செய்து ஒவ்வொரு வெற்றிக்கல்லாக ஒவ்வொரு வெற்றி படிக்கட்டாக நீங்கள் இந்த வருடம் முன்னேறிக்கொண்டே போகலாம் என்பதுதான் தமிழ் புத்தாண்டு பலன் உங்களுக்கு மிக அற்புதமான முறையில் சொல்ல இருக்கின்றது. குறிப்பாக இளைஞர்களுக்கும் இளம் பெண்களுக்கும் அற்புதமான முறையிலே திருமண பாக்கியம் கட்டாயம் கூடி வரும். ஏதோ ஒரு பல காரணங்கள், பல தோஷங்கள், பல சங்கடங்கள், பொருளாதார ஏற்ற இறக்கங்கள், உருவம் என்று பலவிதமான பிரச்சனைகள் தங்கு தடையாய் திருமண முயற்சி வெற்றி அடையாத கடந்த காலம் கடந்த காலம் சென்று விட்டது. இந்த வருடம் அற்புதமான முறையிலே மனசுக்கேற்ற மணவாளனோ மணவாளினியோ நிச்சயமாக உங்களுக்கு கட்டாயம் ஆணுக்கும் பெண்ணுக்கும் திருமண பாக்கியம் அற்புதமான முறையிலே கைகூடும். பிரிந்திருந்த கணவன் மனைவிகள் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு அற்புதமான முறையிலே வாழத் தொடங்குவார்கள். ஒரு சிலருக்கு விவாகரத்து ஆனவர்களுக்கு மறுமணம் எந்த விதமான தங்குதடை இல்லாமல் சிறப்பான முறையிலே மறுமணமும் நடப்பதற்கு கூடுதலான வாய்ப்பும் கட்டாயம் உண்டாகும். பொருளாதார சூழ்நிலையில் மிக பெரிய அளவிலே வளர்ச்சியை நோக்கி உங்களுடைய பயணங்கள் போகும். கடன்கள் இருந்தால் அந்த கடன்களை அடைபடுவதற்கு வழி பிறக்கும். பலருக்கு புதிய கடனும் இந்த தமிழ் புத்தாண்டிலே வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். அந்த கடன்களை நீங்கள் சுப கடன்களாக ஏற்றுக்கொள்ளலாம். பலருக்கு குடியிருப்பு மாற்றங்கள் உண்டாகும். சொந்த வீட்டிற்கு செல்லலாம். வாடகை இருப்பவர்களுக்கு வசதியான வீட்டிற்கு செல்லலாம். வெளியூர் பயணங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளும் வெளிநாடுகள் பயணங்களும் வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகும் என்பது தெளிவு. அது மட்டும் இல்லாமல் மூத்த சகோதர சகோதரருடைய வாழ்வில் வளங்களும் வெற்றிகளும் கட்டாயம் உண்டாகும். எடுக்கின்ற காரியங்கள் அவருடைய வாழ்வில் திருமணமோ குழந்தை பாக்கியமோ படிப்போ பொருளாதார உயர்வோ எது எதுவாக இருந்தாலும் அவருடைய வாழ்விலும் வளங்களும் வெற்றிகளும் கட்டாயம் செல்லும் செல்லும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அரசியல்வாதியாக அரசியல் ஈடுபட்டவர்களுக்கு, குறிப்பாக இந்த பாராளுமன்ற தேர்தலில் நின்று நின்று இருப்பவர்களுக்கு மிகப்பெரிய வெற்றி காத்திருக்கிறது. பலர் விருச்சிக ராசி நண்பர்கள், விருச்சிக லக்னக்காரர்கள் பல வாக்கு வித்தியாசத்தில் வெல்வதற்கு வாய்ப்புகள் பிரகாசமாக உள்ளது என்பதே தெளிவு. அப்படிப்பட்டவர்கள் பாராளுமன்ற உறுப்பினர்களாக ஆகி மத்திய அமைச்சர்களாக ஆவதற்கு பலருக்கு வாய்ப்புகள் உள்ளது என்பதில் தமிழ் புத்தாண்டு பலன்கள் விருச்சிக ராசிக்காரர்களுக்கும் விருச்சிக லக்னக்காரர்களுக்கும் தெளிவாக சொல்கின்ற உண்மையாகும். எடுக்கின்ற முயற்சியில் அத்தனை முயற்சி அத்தனை விதமான முயற்சியும் அவர்களுக்கு வெற்றி அடைவார்கள். புதிய நண்பர்களுடைய சேர்க்கை உண்டாகும். அவர்கள் மூலமாக லாபங்களும் உண்டாகும். கூட்டுறவு மூலமாக சேர்ந்து தொழில் ஆரம்பிக்கலாம். தொழில்துறையில் இருப்பவர்களுக்கு கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும். அரசாங்கத்தின் மூலமாக கணக்கு வழக்கு சரியான முறையில் வைத்தில்லாதவர்களுக்கு அரசாங்கத்தின் மூலமாக சங்கடங்களோ சிக்கல்களோ வரலாம். அப்படிப்பட்டவர்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் அவசியத்தையும் தமிழ் புத்தாண்டு பலன்கள் உங்களுக்கு எச்சரிக்கை செய்கிறது. சரியான முறையில் வைத்திருப்பவர்களுக்கு எந்த விதமான தங்குதடையும் இல்லை, கவலையும் இல்லை. மற்றவர்கள் சரியான முறையில் கணக்கு வழக்குகளை வைத்தில்லாதவர்களுக்கு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதும் நீங்கள் கடைபிடிக்க வேண்டிய விஷயங்களாக அமைகின்றது. மொத்தத்தில் இந்த தமிழ் புத்தாண்டு பலன்கள் உங்களுக்கு உங்களுடைய கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிச்சயமாக அவரவர் வயதிற்கேற்றாற்போல் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கேற்றாற்போல் கட்டாயம் நிறைவேறும். முதலில் சொன்னது போல திருமண பாக்கியங்கள் கைகூடும். பலருக்கு குழந்தை பாக்கியங்கள் அற்புதமான முறையிலே கட்டாயம் உண்டாகும். பேரன் பேத்திகளை பார்க்கக்கூடிய பாக்கியங்களும் பெரியவர்களுக்கு உண்டாகும். படிப்பிற்காக வெளியூர்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் மாணவ மாணவிகளுக்கு உள்ளாகும் உண்டாகும். அவர்கள் வெற்றிகரமாக சென்று வரலாம். அதன் மூலமாக பலருக்கு கடன்களும் உண்டாகும். அந்த கடன்களை நீங்கள் சுப கடன்களாக எடுத்துக்கொள்ளலாம். வெளியூர்களுக்கு வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகும். தொழிலதிபர்களுக்கும் தனது தொழில் விருத்தியை செய்யலாம். ஆனால் நேரடி கண்காணிப்பில் தொழிலை செய்ய வேண்டும். இல்லை என்றால் முதலில் சொன்னது போல பலவிதமான தவறுகள் நடப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளது என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். எது எப்படியோ இருந்தாலும் நீங்கள் ஈடுபட்டிருக்கின்ற துறையில் உங்களுக்கு வெற்றிகள் மிகப்பெரிய அளவிலே கட்டாயம் கை கொடுக்கும். கடந்த காலத்தில் நடந்த தோல்விகளுக்கு பதிலாக இந்த ஆண்டு முழுக்க உங்களுக்கு தொட்டதெல்லாம் வெற்றி வெற்றி என்ற வெற்றி செய்திகளாக வரும். அதை முறையான சரியான முறையில் நீங்கள் கட்டாயம் பயன்படுத்தி கொள்ளலாம். கடன்கள் இருந்தால் அந்த கடன்கள் நீங்கள் முற்றிலுமாக அடைத்து விடலாம். இளைய சகோதர சகோதரர் மூலமாக பலவிதமான நன்மைகள் காத்து கொண்டிருக்கிறது. அவருடைய வாழ்வில் வளங்களும் கட்டாயம் உண்டாகும். அவருடைய வாழ்வில் திருமணம், குழந்தை பாக்கியம், தொழில் விருத்தி, வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் என்று அவரவர் தகுதிக்கேற்றாற்போல் வளர்வார்கள். அவதை கண்டு நீங்கள் மனம் மகிழக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். அதற்காக பொருளாதார உதவியோ அல்லது உடல் ரீதியான கஷ்டங்களோ நீங்கள் கட்டாயம் படுவீர்கள். அவருடைய வாழ்வும் வளமும் பெரிய அளவிலே கட்டாயம் விருத்தியாகும். அதை கண்டு உங்கள் மனம் மகிழக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகும். தந்தையால் முதலில் சொன்னது போல தந்தையருடைய உடல்நலத்திலும் தாயினுடைய உடல்நலத்திலும் சற்று கூடுதலான கவனத்தை கட்டாயம் செலுத்த வேண்டும் என்பது தெளிவு. மற்றபடியாக இந்த தமிழ் புத்தாண்டு பலன் கிரகங்களுடைய சஞ்சாரத்தை ஆராய்ச்சி செய்து பார்க்கின்ற போது மிக பெரிய வெற்றியும் லாபங்களும் பொருளாதார வளர்ச்சியும் குழந்தை பாக்கியம் குழந்தை பாக்கியம் திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம், லட்சுமி கடாட்சம் என்று பூர்ணமான வாய்ப்புகள் பிரகாசமாக உள்ளது. பலருக்கு புனித யாத்திரைகள் செல்லக்கூடிய வாய்ப்புகள் பலருக்கு கட்டாயம் உண்டாகும். அது அவரவர் அவர் அவரவர் நீண்ட நாட்களாக எண்ணிக்கொண்ட இருந்த எண்ணங்கள் ஈடாகும். கங்கை, காவேரி, யமுனா, கயா போன்ற புனித ஸ்தலங்களுக்கும் கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களும் அவருடைய மத சம்பந்தமான புனித ஸ்தலங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகும். அதன் மூலமாக உங்களுடைய கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேறுவதற்கு வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகும். பலருக்கு தான தர்மங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். அது அவரவர் சொந்த ஜாதகத்தினுடைய அடிப்படையான அடிப்ப சொந்த ஜாதகத்தினுடைய யோகத்தின் மூலமாக அமையக்கூடிய விஷயங்களாக அமைய அமையலாம். மொத்தத்தில் இந்த புத்தாண்டு விருச்சிக ராசிக்காரர்களுக்கும் சரி, விருச்சிக லக்னக்காரர்களுக்கும் சரி, தொட்டதெல்லாம் முழு அளவிலே வெற்றியும் லாபங்களும் கட்டாயம் உண்டாகும். அதன் மூலமாக இந்த சமுதாயத்தில் ஈடுபட்டிருக்கின்ற துறையில் உங்களுடைய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், பேர், புகழ் என்று லட்சுமி கடாட்சம் என்று பூரணமான சந்தோஷமும் நலங்களும் கட்டாயம் உண்டாகலாம். கணவன் வகையிலையோ மனைவி வகையிலையோ நண்பர்கள் மூலமாக எதிர்பாராத எதிர்பார்த்த அதிர்ஷ்டங்கள் பெரிய அளவிலே பலருக்கு கை கொடுப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளது. குறிப்பாக திருமண வாழ்க்கை அமோகமாக அமையும். பிரிந்திருந்த கணவன் மனைவிகள் ஒன்று சேர்ந்து அற்புதமான முறையில் இனி வாழ்க்கையில் பிரிவே இல்லை, கருத்து வேறுபாடுகளே இல்லை என்று மனமொத்த தம்பதிகளாக வாழக்கூடிய வாய்ப்புகளும் பிரகாசமாக உள்ளது. இந்த புத்தாண்டை விருச்சிக ராசிக்காரர்கள் சரியான முறையில் திட்டமிட்டு பயன்படுத்தி கொண்டு பெரிய அளவில் வெற்றியை வெற்றியாக்கிக் கொள்ளலாம். உடல் நலத்தில் மட்டும் கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும் என்பதை தவிர இந்த புத்தாண்டு உங்களுக்கு சாதகமாகவே அமையும். சரியான முறையில் பயன்படுத்தி கொள்ளுங்கள். மாத பலன்களை விரிவாகவும் விளக்கமாகவும் ஆராய்ச்சி செய்து அந்தந்த மாதங்களை நாம் தெரிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.